நீங்கள் திருவண்ணாமலை கூட்டத்துக்கு மட்டும் போவாதீங்க, சாதாரண நாளில் போய் பாருங்களேன், ரொம்ப பல விஷயங்களை நீங்கள் அனுபவிக்கலாம். அதில் அந்த மாணிக்கவாசகரோட திருக்கோயிலில் மாணிக்கவாசகரோட சிலையை பார்க்கும் பொழுது நீங்கள் அவர்கிட்ட பேசலாம், பேசுகிற மாதிரியே இருக்கும். ரொம்ப விசேஷமான thiruvempavai யை அவசியம் மார்கழி மாசத்துல நீங்கள் பாடணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த thiruvempavai யில் 19வது பாடலில் மீண்டும் அவங்களோட அந்த வந்த நவசக்திகளும் பெண்களாக இருக்கப்பட்ட இந்த இடத்துல ஒரு இன்னொரு விஷயம் நோட் பண்ணுங்க. மாணிக்கவாசகர் ஒரு ஆண், அவரு தன்னையும் ஒரு பெண்ணாக பாவித்து, ஏன்னா சுவாமி முன்னாடி அனைவருமே வந்து பெண் பால் தான், சுவாமி மட்டும்தான் ஆண் பால். அந்த வகையில அவரும் தன்னை வந்து ஒரு பெண்ணா பாவித்து, இந்த பெண்களுக்காக மட்டும் இல்லை, இது ஆண்களும் பாடலாம், நம்மளோட இதுல ஆண்களும் பாடலாம். சுவாமி முன்னாடி நம்ம எல்லாருமே பெண்பால். அந்த வகையில இவர் பாடுறார். 19வது பாடல சொல்றாரு, மீண்டும் தன்னோட அந்த விரதத்தின் கோட்பாடை இங்க மீண்டும் சொல்கிறார். உன் கையில் பிள்ளை, நாங்க எப்படிப்பட்டவங்கன்னா உன் கையில நான் பிள்ளையா வந்துட்டோம், உனக்கே அடைக்கலம், நான் உன்னை விட்டு நான் வேற எங்கேயும் போக முடியாது. அங்கு அப்பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால், கொஞ்சம் எனக்கு ஒரு டவுட் வந்தா கூட சரி, நீ தான் சுவாமி எனக்கு துணை. அடுத்ததா பாருங்க, எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போம் கேள். திருப்பி மறந்துடாத, நான் வந்த காரணம் என்ன, உங்ககிட்ட என்ன வேண்டுதல் வச்சேன் அப்படிங்கிறத மீண்டும் 19வது பாடலை நினைவூட்டுறார். எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள், எம் கொங்கை நின் அன்பர் அல்லார் தோள் சேரற்க. நாங்க யாரோட சேருவோம்னா உன் அடியார் தான் எனக்கு வேணும், ஏன்னா உன் அடியார் தான் என்னை நல்லா பார்த்துப்பான், ஏன்னா உன் அடியார் தான் நல்ல மனிதனா இருப்பான் அப்படின்லாம் ஞாபகப்படுத்தி, அதனால எனக்கு உன் அடியார் தான் எனக்கு வேணும் அப்படின்னு இந்த இடத்துல மீண்டும் வந்து அவங்களோட வேண்டுதலை ஞாபகப்படுத்துறாங்க சுவாமிக்கு. என் கொங்கை நின் அன்பர் அல்லாதோல் சேரற்க, எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க. நீ வேற எங்கேயும் என்னை விட்டுறக்கூடாது, நான் உனக்கு மட்டும்தான் சேவை செய்யணும். உன்னோட அடியாருக்கும் உனக்கும் சேவை, உன்னோட அடியாருக்கு சேவை செய்யறதெல்லாம் சுவாமிக்கு சேவை செய்யறது தான். அதில் அந்த வகையில உன் அடியாரோட தான் எங்களை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு இந்த 19வது பாடலை மீண்டும் வந்து ஒரு ஞாபகப்படுத்துறது. கங்குல் பகல் எம் கண் மற்றொன்றும் காணற்க. இரவு பகல் எல்லா நேரமும் நான் உங்களை தான் பார்ப்பேன் சுவாமியே, உங்களை தான் தரிசிப்பேன் அப்படின்லாம் சொல்லி சொல்றாரு. இதுல 20வது பாடல் பார்த்தீங்கன்னா எல்லா காலங்களையும் வழிபட வேண்டிய பாட வேண்டிய ஒரு பாடல், போற்றி சொல்ற பாடல். சுவாமிக்கு சிவபெருமானுக்கு போற்றி விண்ணப்பம் செய்யறது ரொம்ப பிடிக்கும்.